அடுத்து சில பாவ, குறிப்பாக இந்த பொருளாதார சம்பந்தமான பாவங்கள் மக்களை, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அத்தியாயம் 3 வசனம் 164வது வசனத்திலே பாருங்க. குறிப்பாக நாளை இதெல்லாம் நான் திருப்பி நான் உங்கள்ட்ட சொல்றேன், இதெல்லாம் விசாரணைக்கு பிறகு கிடைக்கக்கூடிய தண்டனைகள் அல்ல, விசாரணை முடித்து நரகத்திலே போடக்கூடிய தண்டனை அல்ல. விசாரணைக்கு முன்னாலேயே கபரிலே இருந்து எழுப்பப்படும் பொழுதே ஏற்படப்படக்கூடிய தண்டனைகளில் ஒரு சில தண்டனைகள். அதிலே மிக குறிப்பாக அல்லாஹ் இந்த பொருளாதார விஷயமாக ஏற்படக்கூடிய அந்த தவறுகளுக்கு, அந்த பொருளாதார விஷயமாக ஏற்படக்கூடிய அதிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மஹ்ஷரிலே எல்லா நபர்களுக்கு முன்னால் கொடுக்கிறான். அல்லாஹ் சொல்கிறான் அத்தியாயம் 3 வசனம் 164, வமை யகுலுல் யஅதி பிமா வல்ல யௌமல் கியாமா. எவன் மோசடி செய்வானோ, எவன் திருடுவானோ, எவன் லஞ்சம் வாங்குவானோ, எவன் தன்னிடத்திலே அதிகாரம் இருக்கிறது, தன்னிடத்திலே ஆட்சி இருக்கிறது என்பதை பயன்படுத்தி அதிலே ஊழல் செய்வானோ. அல்லாஹ் அக்பர். இன்றைக்கு சர்வசாதாரணமாக முஸ்லிம் ஆபீஸிலே வேலை செய்வார், ஆபீஸினுடைய பொருளிலே சர்வசாதாரணமாக எந்த அனுமதியும் இல்லாமல் எடுத்துக்கொண்டு வருவார். பார்க்கிறோமா இல்லையா? யா அல்லாஹ், யா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் ஒரு ஊசியை நீங்கள் எடுத்தாலும் பாருங்கள், மிஹ்யத்தன் ஃபமா ஃபௌகஹு கான உலுவன், நீங்கள் உங்களுடைய பொறுப்பிலே ஒரு ஊசியை நீங்கள் அபகரித்தாலும் நீங்களும் மோசடிக்காரர்கள் தான். லா யஅதி பிஹி யௌமல் கியாமா, அந்த ஊசியை நாளைக்கு மறுமையிலே கொண்டு வரப்படும். இன்றைக்கு பார்க்கிறோம், சர்வ சாதாரணமாக ஆபீஸிலே வேலை செய்வார்கள், அந்த ஆபீஸிலே சில பொருட்கள் இருக்கும், கடையிலே 1 ரூபாய் 2 ரூபாய் கொடுத்தால் வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் எந்த விதமான கேள்வியும் கேட்க மாட்டார்கள், எடுத்து வருவார்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சஹீஹுல் புகாரியிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், 2454வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. எந்த ஒரு அடியான் இந்த உலகத்திலே ஒரு ஜான், என்னங்க, ஒரு ஜான் நிலத்தை அபகரித்தால், ரொம்பலாம் வேணாங்க, ஒரு ஜான் எங்கெங்க இருக்கு, இந்த ஒரு ஜான் நிலத்தை இந்த உலகத்திலே நீங்கள் அபகரித்தீர்களே ஆனால் நாளைக்கு கபரிலே இருந்து நீங்கள் எழுப்பப்படும் பொழுது இந்த 7 பூமியையும் அல்லாஹ் உங்களுடைய தலையிலே மாட்டி எழுப்புவான். அதே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சஹீஹுல் புகாரிலே வரக்கூடிய செய்தி 6167, எவன் இந்த உலகத்திலே மோசடி செய்கிறானோ, அநியாயம் செய்கிறானோ, நாளைக்கு கபரிலே இருந்து எழுப்பப்பட்டவுடன் அவனுடைய பித்தட்டிலே, அவனுடைய உட்காரக்கூடிய இடத்திலே அல்லாஹ் ஒரு கொடியை சொருவி விடுவான். எழுதி இருக்கும், பார்த்துக் கொள்ளுங்கள், ஃபுலான் இப்னு ஃபுலான், இவன் தான் இன்னாருடைய மகன் இன்னார், இவர்களிடத்தே மோசடி செய்தான். நபியே பாருங்கள் நான் மோசடி செய்து விட்டேன், மூமின்களை பாருங்கள் நான் மோசடி செய்து விட்டேன், முஸ்லிம்களை பாருங்கள் நான் மோசடி செய்து விட்டேன் என்று அல்லாஹ் அவனுடைய பித்தட்டியிலே சுத்துவான். அல்லாஹ் இவ்வளவு பேர் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நாளைக்கு ஒருவன் ஒரு ஆட்டை சுமந்து கொண்டு என்னிடத்திலே வருவான், யா ரசூலல்லாஹ் எனக்கு உதவி செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ். ஆடு என்று சொன்னால் சாதாரண ஆடல்ல, மிகப்பெரிய மலைகளை போன்று இருக்கும். மாடுகளை சுமந்து கொண்டு வருவான், யா ரசூலல்லாஹ் எனக்கு உதவி செய்யுங்கள். ஒட்டகங்களை சுமந்து கொண்டு வருவான், யா ரசூலல்லாஹ் உதவி செய்யுங்கள். பூமிகளை சுமந்து கொண்டு வருவான், யா ரசூலல்லாஹ் உதவி செய்யுங்கள். சொத்துக்களை சுமந்து கொண்டு வருவான், யா ரசூலல்லாஹ் உதவி செய்யுங்கள். தங்கத்தையும் வெள்ளியையும் சுமந்து கொண்டு வருவான், உதவி செய்யுங்கள். அப்படிப்பட்ட நிலைமை உங்களுக்கு வராமல் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் இந்த உலகத்திலே மோசடி செய்யாதீர்கள். அப்படி நாளைக்கு நீங்கள் வந்தால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பணியாளர். பாருங்க, இந்த மோசடி எவ்வளவு பெரிய பாவம் இன்னைக்கு நம்முடைய சமூகத்திற்கு தெரிவதே இல்லை. சாதாரணமாக குறிப்பாக வேலை பார்க்கக்கூடியவர்கள், குறிப்பாக ஆபீஸிலே, குறிப்பாக வீடுகளிலே வேலை பார்க்கக்கூடிய யாராக இருக்கட்டும், நம்முடைய நாடுகளிலும் சரி இங்கேயும் சரி, இந்த மோசடி, அனுமதி இல்லாமல் எடுப்பது, தெரியாமல் எடுப்பது, இதெல்லாம் ஒரு குற்றமாகவே தெரிவது கிடையாது. கேட்டா என்ன சொல்றது, அவங்க ஒழுங்கா சம்பளம் தர மாட்டேங்கிறாங்க அதனால நாங்க எடுத்துட்டோங்க, அவங்க ஒழுங்கா எங்களை கவனிக்கிறது கிடையாதுங்க அதனால எடுத்துட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதரனுடைய பாருங்கள், ஒரு சஹாபியாக இருந்தாலும் சரி மோசடி செய்தால் அவரும் பிடிக்கப்படுவார். ரசூலுல்லாஹ்வுடைய பணியாளராக ஒருவர் இருந்தார். யாருங்க பணியாளர்? முதல் சிறப்பு. இரண்டாவது காத்திபுல் வஹி, வஹியை எழுதக்கூடியவர். இரண்டாவது யார்? குர்ஆன் வரும், இந்த குர்ஆனை எழுதக்கூடிய ரசூலுல்லாஹ்வால் நியமிக்கப்பட்ட ஒரு தோழர் போர் செய்கிறார், போர் செய்கிறார். சஹீஹுல், அந்த நம்பரையும் சொல்றேன் படிச்சு பாருங்க. சஹீஹுல் முஸ்லிம்ல 114வது ஹதீஸ், கைபர் போர், கைபர் போர் செய்கிறார். போர் செய்தவுடன் கொல்லப்படுகிறார், ஷஹீத் ஆயிட்டார். எத்தனை சிறப்பு! ரசூலுல்லாஹுடைய தோழர், ரசூலுல்லாஹுடைய பணியாளர், காத்திபுல் வஹி, குர்ஆன் வரும் பொழுது எழுதக்கூடிய நபர், அடுத்து ஷஹீத், போர் செய்திருக்கிறார், அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட்டு விட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு ஷஹீதுனுடைய ரத்தம் சிந்துவதற்கு முன்னால் அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுவான். அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்தை அடைந்திருக்கிறார். எல்லா சஹாபாக்களும் சொல்கிறார்கள் ஷஹீத் ஷஹீத் சொன்னார்கள். இவர் ஒரு இறை முஜாஹித், ஷஹீதானவர், அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட்டவர். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவர் ஒரு நரகவாசி, அவர் ஒரு நரகவாசி. என்ன காரணம்? என்ன காரணம்? பங்கு வைக்கப்படுவதற்கு முன்னால். நல்லா கவனிங்க, அவர் திருடல, அவர் திருடவே இல்லை.
அவர் திருடவில்லை, போர் செய்கிறார். ஒனீமத் பொருட்கள் இருக்கிறது. அந்த ஒனீமத் பொருட்களை பங்கு வைத்ததற்கு பிறகுதான் எல்லாரும் எடுக்க வேண்டும். அப்படி பங்கு வைக்கப்பட்டிருக்குமே ஆனால் அந்த சஹாபி பங்கு சஹாபியாக கூட கருதப்பட மாட்டார். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு ஆலம். அப்போ பங்கு வைக்கப்படுவதற்கு முன்னால் அந்த ஒனீமத் பொருளினுடைய ஒரு போர்வையை எடுத்து விட்டார். பங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடியவரை அவர் பொறுமையாக இருந்திருந்தால் அந்த போர்வை அவருக்கு கிடைத்திருக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் பங்கு வைக்கப்படுவதற்கு முன்னால் ஒரு போர்வை அவரிடத்திலே இருந்தது. அவர் நரகவாசியாக இருந்தார். ஷஹீதாக இருந்தாலும் சரி, நபியினுடைய தோழராக இருந்தாலும் சரி, நபியினுடைய ஹாதிமாக இருந்தாலும் சரி, நபிக்கு வரக்கூடிய குர்ஆனை எழுதக்கூடிய காத்திபுல் வஹையாக இருந்தாலும் சரி, பங்கு வைக்கப்படுவதற்கு முன்னால் ஒரு போர்வையை எடுத்ததற்காக வேண்டி ஒரு கால் அந்த போர்வை அவருக்கு சொந்தமாக ஆகியிருக்கும். அதற்கு முன்னால் அவர் முந்தியதற்காக வேண்டி அவர் நரகவாதி என்று சொன்னால், அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு சர்வ சாதாரணமாக அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இத்தகு, மக்களே பயந்து கொள்ளுங்கள், அத்துல்ம், அநீதத்தை பயந்து கொள்ளுங்கள். வெறும் பொருளாதாரத்தில் மாத்திரமல்ல அநீதம், பொருளாதாரத்தில் மாத்திரமல்ல மோசடி. ஒரு முஸ்லிமை திட்டுவது மோசடி, ஒரு முஸ்லிமை பேசுவது மோசடி, ஒரு முஸ்லிமினுடைய உரிமையில் கை வைப்பது மோசடி. ரசூலுல்லாஹ் அதைத்தான் சொன்னார்கள், மக்களே, தீனாரும் திருகமும் உதவி செய்யாத ஒரு நாள் உங்களிடத்திலே வருவதற்கு முன்னால் நீங்கள் மோசடி செய்தவர்களிடத்திலே, அநீதம் செய்தவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுங்கள். காரணம், அந்த நாளிலே தீனாரும் திருகமும் வேலை செய்யாது, நன்மைதான். நீங்கள் இங்கே ஒரு முஸ்லிமை திட்டி இருப்பீர்கள், நீங்கள் ஒரு முஸ்லிமை பேசி இருப்பீர்கள், நீங்கள் ஒரு முஸ்லிமினுடைய உரிமையிலே கை வைத்திருப்பீர்கள். நாளைக்கு அல்லாஹ் உங்களுடைய இது ஒரு செய்தி. இன்னும் ஒருத்தன் வருவான், பெரிய நன்மைகள், குவியல் குவியலான நன்மைகள், என்னங்க பெரிய நன்மை. அப்படி பார்த்த உடனே ஆஹா சொர்க்கவாசியடா, இவனை மாதிரி நம்மளும் ஆயிருக்கணுமாடா என்று எல்லாரும் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு நன்மையை சேர்த்துட்டு வருவாரு. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வந்த உடனே ஒருத்தன் வருவான், யா அல்லாஹ் சொர்க்கத்திற்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டு விடும். அபூதாவுதுல வரக்கூடிய ரிவாயத் அப்படி வருது. சொர்க்கத்திற்கு போ, சொர்க்கத்துக்கு போ. போகும் பொழுது சட்டையை பிடிப்பான். யா அல்லாஹ் என்னைய திட்டுனா நின்னுடா, உன் நன்மையை புடி புடி போ. ஏன் அங்கதான் தீனார் திருகம் ஒண்ணும் கிடையாது. அங்க காசை வச்சு ஏதாச்சும் கிடைக்க போதா? அங்க கோடிக்கணக்கான காசை கொடுத்தாலும் ஒண்ணும் கிடைக்காது. காசுக்கு அங்க மதிப்பு இல்லை. அங்க ஃபுல்லா நன்மை தீமைக்கு தான் மதிப்பு. உன் நன்மையை பிடிச்சு போ. இதை விட ஒரு கேவலம் வேணுமா? அதாவது ஒருத்தன் தப்பு செஞ்சு நரகத்துக்கு போனா அது வேற விஷயம்.
ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டு வாரான், அவன் ஒரு நன்மையும் செய்யல, நான் நன்மையா செஞ்சு வச்சிருக்கேன், எல்லாத்தையும் அவங்க கையில கொடுத்துட்டு போறேன். அதான் மல் முஃப்லிஸ், மல் முஃப்லிஸ் நஷ்டவாளி. இதான் நஷ்டம். வந்தோடனே நீ திட்டினா போ, யாரெல்லாம் நீ அடிச்சா போ, புடுங்கி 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 கொடுக்கப்படும். எவ்வளவுதான் கொடுக்க முடியும்? எனது ஆப்பேல் இருந்தா, சட்டியில இருந்தா ஆப்பேல் வரும், ஃபுல்லா போயிரும். இன்னும் 10 பேர் நிப்பான். யாரெல்லாம் என்னை திட்டினானே இப்ப என்ன செய்ய? அல்லாஹ் நியாயமானவன். ஒமா கான ரப்புக பித்தல்லாமில் லில் அபீத். அல்லாஹ் அடியார்களுக்கு ஒரு பொழுதும் அநியாயம் செய்ய மாட்டான். உன்னுடைய தீமையை புடி, இந்த இவன் தலையில கெட்டு. அவன் தப்பு செஞ்சிருப்பான், அவன் விபச்சாரம் செய்திருப்பான், அவன் வட்டி வாங்கியிருப்பான், அவன் பித்தலாட்டம் செய்திருப்பான், ஊழல் செய்திருப்பான், இவன் நன்மையை செஞ்சிருப்பான். ஆனா இவன் அவனை திட்டி இருப்பான். ஃபுல்லா புட்டிச்சு புட்டிச்சு இவன் தலையில கட்டி கடைசி சொர்க்கவாதியாக வந்த அவன் கடைசி இவனுடைய தீமை மட்டுமல்ல, ஊராரினுடைய தீமைகளை எல்லாம் சுமந்து நரகத்திலே தள்ளப்படுவான். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் மோசடியை பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்த உலகத்திலே மோசடி செய்தீர்களே ஆனால் அந்த மோசடி பொருளோடு நாளைக்கு மறுமையிலே வருவான். அவனுடைய பித்தட்டியிலே ஒரு கொடி சொருவப்பட்டிருக்கும். ஃபுலான் இப்னு ஃபுலான், இந்த மனிதன் இன்னாரிடத்திலே மோசடி செய்தான், இந்த பொருளை மோசடி செய்தான், இதை மோசடி செய்தான் என்று அல்லாஹ் இவனை அடையாளப்படுத்துவான். இது ஒரு கூட்டம்.